Supplier, come this side. ஏன் மேன், ஹோட்டல்ல டிவி இருக்கா?
இல்லைங்க.
ரேடியோவாவது இருக்கா? ரேடியோவும் இல்லையா? ஐயோ, நான் எப்படியா கிரிக்கெட் ஸ்கோர் தெரிஞ்சுக்கிறது? ஏன் மேன், ஸ்கோராவது தெரியுமா?
தெரியாதுங்களே.
ஸ்கோரும் தெரியாதா? ஏ வில்லேஜ் மேன், உனக்காவது ஸ்கோர் என்னன்னு தெரியுமா?
தெரியாது.
That's why I don't like fools. Bloody fools. Nonsense.
பாரதேசி நாயே, வீட்டுல திங்கறதுக்கு சோறு இருக்காடா?
இல்லைங்க.
அப்புறம் என்னடா கிரிக்கெட் ஸ்கோர் வேணும்? இங்க எதுக்குடா வந்த?
டீ சாப்பிட.
பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க? ஏடா ஏண்டா
90 பைசா.
90 பைசா சிங்கிள் டீ எவ்வளவுடா?
1 ரூபா.
ஒரு டீக்கே 10 பைசா கம்மியா இருக்கு. 90 பைசாவுக்கு என்ன முக்கா டீ குடுப்பானா? எடுத்துட்டு வாடா. டேய், இனிமே நீ எல்லாம் டீ கடை பக்கமே வரக்கூடாது. யாராவது டீ குடிச்சா கிட்ட போய் நின்னு வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு ஓடி போயிடணும். போடா, வாடா இங்க குடிடா. இதெல்லாம் என்ன தலைன்னு வச்சிட்டு இருக்கீங்க? நாளைக்கே போய் கொல்லி கட்டி எடுத்து வச்சு இதெல்லாம் கறிக்கிறேன். என்ன ஓடி போயிரு.
Bloody nonsense.
என்னையா சாப்பிடுற?
எனக்கு 2 இட்லி போதுங்க.
2 இட்லியா? உனக்கு 2 இட்லி தானே?
எனக்கு 10 இட்லி 6 தோசை. அவிச்ச முட்டை இருக்கா?
இல்லையே.
கொண்டாந்து கொடுங்க, அவிச்சுக்குவான்.
இல்ல, நானே அவிச்சு கொண்டாந்துறேன்.
சீக்கிரம் போங்க.
இப்ப கொண்டாந்துறேன் சார்.
வேற என்னென்ன இருக்கா அதான் விட்டாங்க. சீக்கிரம் சீக்கிரம்.
கொண்டாந்துறேன் சார்.
ஏண்டா நாளைக்கெல்லாம் நீ சாப்பிடவே மாட்டியா?
இங்க பாருங்க, கண்ணு வைக்காதீங்க, அப்புறம் கண்ணி எங்க அக்காட்ட சொல்லிடுவேன்.
என்னடா எப்ப பார்த்தாலும் கண்ணி கழிலன்னு சொல்ற? அதுக்கு ஒரு கெடு வச்சிருக்கியா? சொல்றேன், இன்னைக்கு நான் கழிச்சிடுறேன். சார் சட்னி.
2 இட்லி சட்னி கிடையாதுயா. இங்க சாப்பிடுங்க.
சார் கொஞ்சம் சாம்பாராவது போடுங்க.
யோ, சட்னி இல்லைங்கிற சாம்பாரா சார்? இந்த கோழி சும்மா சாப்பிட்டு தொலையா சார்.
சார் வெறும் இட்லி எப்படி சார் சாப்பிடுறது?
இந்த கோழி ரோஸ்ட் சாப்பிடுங்க சார். இந்த மீனோட ரோஸ்ட் அதை விட நல்லா இருக்கும். இந்த கோழியோட லிவரை நெய்யில வறுத்து அப்படியே.
இளநி தலையா, நானும் பாக்குறேன். இந்த ஹோட்டல்ல மட்டும் இல்லடா, எல்லா ஹோட்டலும் இதே தான்டா செய்யறீங்க. 2 இட்லி வாங்கினா ரொம்ப கேவலமா நினைக்கிறீங்க, அதிகமா சாப்பிடணும் உளுந்து உளுந்து கவனிக்கிறீங்க. 100 தடவை அவனை சாரு சாருங்கிறிய, அந்த நாய் தின்னதுக்கு பில்லு நான் தான்டா கொடுக்கணும். 2ல 1 எனக்கு தெரிஞ்சாங்கன்னு உங்க ஹோட்டல் முதலாளியை கூப்பிடுறா.
நான் தாங்க முதலாளி.
நீதான் முதலாளியா? சரி, சப்ளையர் பையங்களை கூப்பிடு.
அவங்க எல்லாம் எதிர்த்த ஹோட்டல்ல சாப்பிட போயிருக்காங்க.
ஏன் உன் ஹோட்டல்ல சாப்பிட மாட்டாங்களா?
ஒரு வாரம் ஆன சாப்பாட்டையெல்லாம் அவங்க சாப்பிடுறது இல்ல சார்.
அப்ப நாங்க தான் சாப்பிடணுமா அதெல்லாம்?
புளி.
அப்படி வாடி.
இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க, வீட்டுக்கு வந்துட்டு போங்களேன். வாங்க.
இந்த நாய்க்கு எங்க இங்க வந்தது?
மாமா நீங்க மாட்டிக்கிட்டீங்க.
நான் நல்லா தாண்டா மாட்டிட்டேன்.
இதான் எங்க வீடு, உள்ள வாங்க.
இந்த ஆட்டத்துக்கு நான் வரல.
அதெல்லாம் இல்ல, மாட்டு மாட்டுதான்.
இவன் என் தம்பி அழகு.
இவங்க பூ விக்கிறவங்களா?
இல்ல, மீன் விக்கிறாங்க. நீங்க வாங்க.
இது என் புருஷ செருப்பாட்டம் இருக்கு.
இல்ல இல்ல, இது நான் கட்டிக்க போற மாமனோடது.
ஆஹா. ஐயோ, இது என் புருஷ சட்டை மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல, இதுவும் நான் கட்டிக்க போற மாமனோடது.
ஆஹா.
வாங்க. ஏங்க, யார் வந்திருக்காங்க பாருங்க.
யாரு?
வீட்டுக்கு வந்தவங்களுக்கு வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
திரும்பி பாருங்க. இது என் சிநேகிதி, அது அவங்க தங்கச்சி.
அக்கா, இவர் முகத்துல சோப்பு நுர மட்டும் இல்லன்னா நம்ம மாமா தான்க்கா.
இல்ல இல்ல, எங்க மாமா.
ஏண்டி கூறு கட்டு விட, உன் சிநேகிகளை எல்லாம் தெருவிலேயே பேசி அனுப்ப வேண்டியதானே? ஏண்டி வீட்டுக்குள்ள கூட்டி வந்து பூ டென்ஷன் பண்ற?
குரல் கூட என் புருஷன் குரலாட்டமே இருக்கு.
இதுல ஏதோ குழப்பம் இருக்கு. காலையில தானே சேவிங் பண்ணாரு, இப்ப எதுக்கு சோப்பு?
நீங்களா?
ஆமா, நானே தான்.
மாமா நீங்களா?
ஆமாண்டி, நான் தான். அக்காளுக்கு தங்கச்சிக்கு தனித்தனியா சொல்லணுமா?
உங்களை எங்க
ஏறிட்டாரு.
சரி, நான் வரட்டுமா?
என்னங்க, கடைசாவியை தம்பிக்கிட்ட கொடுங்க, அவன் போய் கடையை திறக்கட்டும்.
கடையா? எந்த கடை?
அதான் பாத்திர கடை இருக்குன்னு சொன்னீங்களே.
ஆமா இருக்கே.
உங்களுக்கு இருக்குல்ல?
எனக்கு இல்ல.
பாத்திர கடை இருக்குன்னு சொன்னீங்க.
நான் எங்கடா சொன்னேன்? பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுறவேன்னு சொன்னேன்.
இவ்வளவு விளக்கமா சொல்லவே இல்லையே.
என்னத்தோட வழக்கமா சொல்றது? எங்கடா சொல்ல விட்டீங்க? பாத்திரம்னு வாய திறந்த, அதுக்குள்ள உங்க அக்கா கோழி வச்சாமுக்கு எதையுமே சொல்ல விடல. எங்க என்ன முழுசா சொல்ல விட்டீங்க? அரையும் குறையுமா கேட்டு ஏன்டா நாட்டுல அலையறீங்க?
நீங்களும் தெரு தெருவா சுத்துறவரா?
அப்ப நீங்க ஏற்கனவே தெரு தெருவா சுத்துனவங்களா?
பின்ன நாங்க பூ வைக்கிறோமே.
நான் ஈயம் பூசுறவன். ரெண்டு மெர்ஜ் ஆகி போச்சு விடு.
மலையேற போனாலும் மச்சான் தயவு வேணும்னு சொல்லுவாங்க. தொழிலுக்கு கூட கூட்டிட்டு போங்க.
அப்படி நான் மலை ஏறதா இருந்தா முதல்ல இவனை அடிவாரத்திலேயே உருட்டி விட்டு தான் நான் ஏறுவேன்.
அக்கா
உக்கா பக்கத்துல தான் நிக்கிறா. என்னமோ சிங்கப்பூருக்கு ட்ரக்கால கத்துற மாதிரி கத்துற. போனாய. பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுறது
பாத்திரங்களுக்கு ஓட்டை இடைக்கிறது
யோ ஈயம் பூசுறவரே,
நான் தாங்க.
எது எதுக்கு ஈயம் பூசுவ?
பாத்திரங்களுக்கு பூசுவனுங்க. ஐயா பிரியப்பட்ட உங்களுக்கு பூசுவனுங்க.
எனக்கு வேண்டாம். அண்டாவுக்கு ஈயம் பூச எவ்வளவு ஆகும்?
அண்டாவுன்னா என்ன சைஸுங்க?
இந்த தம்பி சைஸ்ன்னு வச்சுக்கோங்க.
இவன் சைஸுங்களா? பெரிய அண்டா. அப்ப 25 ரூபா கொடுங்க.
மூணு அண்டாவுக்கு?
ஐயோ, 3 அண்டாவா? அப்ப 75 ரூபா கொடுங்க.
பாத்தீங்களா மாமா, நான் சேர்ந்த ராசிய.
வியாபார ராசிடா.
சரி, மூணு அண்டாவுக்கு பூசுறனே, கிடைச்சும் கிடையாதா?
டிடக்ஷன்னா ஏண்டா நான் என்ன கதர் கடையா வச்சிருக்கேன்?
அதான் தள்ளுபடி. ஆனா அந்த கொசுறு கொடுப்பாங்களே.
கொசுரா? ஓ, இந்த மளிகை கடையில மொத்தமா ஜாமான் வாங்கினா கடைசியில கொஞ்சம் உடச்சல் கொடுப்பாங்களே. எச்சிக்கலன்னு நாயிடா.
யார சொல்ற?
இந்த நாய் சொன்னங்க. நான் உங்களை செல்லுவேன்னா நீங்க அழகு சுந்தரமாச்சே. ஏங்க 3 அண்டா பூசுறீங்க, ஒரு குண்டா இருந்தா கொடுங்க, நான் பூசி தர்றேன்.
குண்டாவா? இரு வர்றேன்.
டேய் வடச்சடி தலையா அடுப்பத்தவை.
டேய் ஒழுங்கா ஊதுடா.
டேய், நான் என்ன டம்ளர் கையும் பூச போறேன்? பூச போறது பெரிய அண்டாடா. என்ன இவ்வளவு ஒண்ணு கறி போட்டுறீங்க? மூட்டை எடுத்து போட்டா.
போடுறா.
டேய், இப்ப அண்டா வரப்போகுது.
ம்
இது வரைக்கும் நான் பெரிய சைஸ் அண்டாவுக்கு ஈயம் பூசுனது இல்ல.
ம்
நான் அண்டாவுக்குள்ள ஈயத்தை எடுத்துட்டு உள்ள போன உடனே இப்படி சுத்தும் போது நீ இப்படி சுத்தணும், நான் இப்படி சுத்தும் போது நீ அப்படி சுத்தணும்.
ம்
ஏன்னா ஈயம் பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், பார்த்தா பளிர்னு இருக்கணும். இதெல்லாம் தொழில் நேக்குமா?
ஆமா ஆமா.
என்னையா அது அண்டாங்க?
குண்டா? முதல்ல இத பூசு, இத வர்ற.
இந்தா இத பூசு. அண்டாங்க.
இந்த இருக்குல்ல அண்டா.
இது அண்டாவா?
புரியாதவனா இருக்கிய. அண்டாவை அடகு வச்ச ரசீது.
அதை ஏன்டா என்கிட்ட கொண்டு வந்த?
அடுத்த வருஷம் திருப்பிடுவேன், நீயே வந்து பூசி கொடு.
அடுத்த வருஷம் அது வரைக்கும் நான் இந்த குடிசுக்குள்ளே உட்கார்ந்திருக்கணும்.
அதுவோ இஷ்டம்.
இதுல நக்கல் வேறயா? அடுத்த வருஷம் நீ எப்படி மூட்டுவ?
அறுவடை பண்ணிருவல்ல.
ஐயோ, தஞ்சாவூர்ல 5000 ஏக்கருக்கு சொந்தக்கார வெண்ணையார் இவரு. அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் மூட்டு கொடுத்துருவாரு. பிச்சைக்கார நாயே, உன் மூஞ்சிய பார்க்கும் போதே எனக்கு தெரியும்டா, உன் குடும்பத்திலிருந்தே மொத்தம் இந்த ஒரு குண்டாத்தான். அதுவும் நீ பிச்சை எடுக்க வச்சிருக்க. அதுவும் ஈயம் பூசி தான் பிச்சை எடுப்பியா? டேய், நீ எல்லாம் மனசாட்சி இல்லாதவன்டா. 10 ரூபா வச்சிருந்தேன்டா என் பிள்ளைங்களுக்கு நாஸ்டா வாங்கி கொடுக்க. அவன் உன் குண்டாவுக்கு ஈயம் வாங்கி செலவழிச்சிட்டேன்டா. டேய், என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா, இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா, இல்லன்னா குனிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா? இந்த பாரு, உன்னை நான் விட மாட்டேன். படுக்க வச்சு உன் மூஞ்சில ஈயம் பூசாம விட மாட்டேன். டேய், படுக்க வைங்கடா.
ஐயோ, என்ன விட்டுருங்களே, விட்டுருங்களே, என்ன விட்டுருங்களே, எரியுதே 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 எரியுதே.
காலங்காத்தால எங்களை பழி வாங்குறீல்ல, ரொம்ப அம்சமா இருக்கிற. இப்படியே போ, உன்னை வீட்லயும் சேர்க்க மாட்டாங்க, ஊருக்குள்ளேயும் சேர்க்க மாட்டாங்க. நாய் கண்டா விடவே விடாது. ஓடி போய் சுடுகாட்டுல படுத்துக்க. அடுத்த வருஷம் இதே மாசம் இதே தேதி இதே ஈயத்தை உன் சமாதியில வந்து பூசுற. போடா.
மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே.
என்னடா தம்பி பாட்டெல்லாம் பலமா இருக்கு?
அக்கா, பாசமலர் சிவாஜி மாதிரி உன்னை கட்டி கொடுத்து தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். உனக்குன்னு ஒரு மாப்பிள்ளை இது வரைக்கும் கிடைக்க மாட்டேங்கிறானே.
நிச்சயமா ஒரு இளிச்சவாய மாட்டுவான் பாரு.
பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுறது, பழைய பாத்திரங்களுக்கு ஓட்டை அடைக்கிறது, பழைய பாத்திரங்களுக்கு ஓட்டை அடைக்கிறது. ஐயா, நம்ம வீட்டுல ஏதாவது பாத்திரம் இருக்குங்களா?
இல்ல.
பாத்திரமே இல்லையா? சரி போ. டேய் மூஞ்சிரு, நீ அந்த சைடு கத்து.
சரிண்ணே.
டேய் பெரிச்சாளி, நல்ல மரத்து நல்லா பார்த்து கடை போடு. நான் போய் ஏதாவது ஓட்டை உடசல் இருக்கான்னு விசாரிச்சுட்டு வர்றேன்.
சரிண்ணே.
பாத்திரங்கள்
மல்லிகைப்பூ கனகாமரம் கதம்பா பூ வாங்கலையா?
ஏன் எனக்கு முன்னால யாரும் வாங்கலையா?
வாங்கிட்டாங்க, நீங்க வாங்குங்க.
4 நாளா என் பொண்டாட்டி வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிறான். இன்னைக்கு மல்லிகை பூ வாங்கிட்டு போய், ஏமா பூவு, மல்லிகை பூ மூலம் என்ன விலை?
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆகிறதுக்கு பூ வாங்குறதுக்கு என்ன இருக்கு?
இருக்கே.
என்ன?
கல்யாணம் ஆனவர்னா ஒரு முழம் 3 ரூபாய், ஆகாதவர்னா 3 முழம் 1 ரூபாய்.
ஓ, இது என்ன அது குல்மாப்பேட்டை குல்லால கிடையா இருக்கு? அப்போ மனைவி மகாவை மறைச்சிட வேண்டியதுதான். நான் ஒரு கல்யாணமாகாத கன்னி பையன்.
எங்க அக்கா கல்யாணம் ஆகாத கன்னி பொண்ணு.
அப்போ ஜில்மாத்தா ஒரு 10 ஜில்மாவை தாக்கு, 10 முழம் போடு.
அப்ப எத்தனை முழம் போட?
ஏ பூவு, உன் பேர் என்ன?
செவ்வந்தி.
என் பேர் அழகுராமன்.
சும்மாறா, ஹார்லிக்ஸ் பாட்டுக்கு லேபிள் சுத்துற மாதிரி உன் பேரை எந்த நாயிடா கேட்டுது?
கல்யாணம் ஆகாதவரா இருக்காரு. அக்கா கைய வேற பிடிச்சிட்டாரு. மடக்கி போட்டுற வேண்டியதான்.
என்ன முழம் போட சொன்னா ஜான் போடுற?
எங்க ஊர்ல இதான் முழம்.
ஓ, ஊருக்கு ஒரு முழம் இருக்குதாக்கும்.
ஆமா, கல்யாணமே ஆகலங்கிறீங்க, பூ யாருக்கு?
மகாலட்சுமிக்கு.
மகாலட்சுமியா?
இது இது புள்ளையாருக்கு ரைட் சைடுல ஒண்ணு குக்காந்து இருக்குமே.
இல்லையா?
டேய் ஹார்லிக்ஸ் பாட்டில் எலி எங்காவது வீணை வாசிக்குமாடா?
ஓ, சாமியா? இந்தாங்க.
அப்பா,
இல்லைங்க.
என்ன ஜில்மாவா?
இல்லைங்க, சாப்பிடாம போறீங்க.
சாப்பாடா?
ஆமா, 5 முழம் பூ வாங்கினா சாம்பார் சாதம், 10 முழம் வாங்கினா கோழி அடிச்சு சோறு போடுவோம். இது எங்க ஊர் பழக்கம்.
15 முழம் வாங்கினா ஒரு பாட்டில் சாராயம் வாங்கி வைப்பீங்களாக்கு? இந்த சம்பிரதாயத்தை 18 பட்டியல நான் கேள்விப்பட்டதே இல்லையே. ஆமா, இந்த ஊர் பேர் என்ன?
சாவடிச்சாம்பட்டி மாமா.
அர்ரா அர்ரா
வீட்டுக்கு வாயா, உன்னை பேசிக்கிறேன்.
எங்க உங்க பேர் என்னங்க?
அதான் எங்க அக்கா விடல.
ஹார்லிக்ஸ் மூடுற வாய.
ஆமா, நீங்க என்ன வேலை பாக்குறீங்க?
பாத்திரம்.
சீக்கிரம் சீக்கிரம்
மெதுவா தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க. இனிமே நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம். தம்பி பாத்திர கடை வச்சிருக்காராம், பெரிய ஆள்தான்.
அமைக்குது.
நானே பாத்திரம்.
இனிமே நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம். நீங்க என்ன வியாபாரம் பண்றீங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ஏய், என்னடா உங்க அக்காவுக்கு ஒரு சைடு அடிக்குது?
இப்படி அடிக்கடி வரும்க்க.
ஏன்
கன்னி பையன் கைப்பட்டது இப்படி வந்துருச்சு. உங்களுக்கு என்னாச்சு?
கன்னி பொண்ணு கையை புடிச்சுன்னு எனக்கு இப்படி ஆயிடுச்சு.
இருங்க, வைத்தியர் கூட்டி வந்துடுறேன்.
டேய் பரதேசி, இந்த இழுவு கட்ட விட்டுட்டு போறியேடா. அப்பா, ஊரு பேர் சொன்ன உடனே நான் உஷாராயிருக்க கூடாதா? சாவடிச்சாம்பட்டின்னு சொன்ன அப்பவே நான் எல்லாத்துக்கும் தயாராகிருக்கணும். ஒரு துண்டு கோழிக்கு ஆசைப்பட்டு இந்த நாக்கு கேக்குதா? இப்ப நான் இவகிட்ட மாட்டிட்டேன். இவளுக்கு எப்ப கண்ணி கழியிறது? அது வரைக்கும் நான் உட்கார்ந்து இருந்தேன்னா ஊர்க்காரங்க எல்லாம் சேர்ந்து என்ன கழிய வச்சிருவானுங்க. நான் ஓடி போயிடுறேன்.
எங்க ஓடுறீங்க?
உங்க அக்காவுக்கு ரொம்ப இழுக்குது, அதான் பார்க்க வந்தேன்.
அந்த வைத்தியர் கூட்டி வந்துடுறேன்ல, போங்க.
உட்கார் உட்கார்.
ஐயையோ தம்பி, நீ போய் நெருப்பு கொண்டுகிட்டு வா.
எரிச்சிடலாமா?
சும்மா இருப்பா, அதோட மிளகாயும் சேர்த்து கொண்டுகிட்டு வா.
சரி.
என்ன இது சைக்கிளுக்கு காத்தடிக்குது?
இந்தாங்க.
ஆ, ஐயையோ, என்னடா இது? முன்னெல்லாம் ஒரு மிளகா போட்டா வலிப்பு நின்னுடும், இப்ப 4-5 மிளகா போட்டிருக்கேன் வலிப்பு நிக்கலையே. ஓ, வியாதி முத்தி போச்சுதா? இனிமே இவ பிழைக்கிறது அவன் கையில தான் இருக்குது,
எவன் கையில?
ஆண்டவன் கையில.
ஐயோ அக்கா, ஐயோ பாத்திரம், நீ வந்தது எங்க அக்காவை கொல்ல பாத்துட்டியே.
டேய், நான் என்னடா செஞ்சேன்? குறபலி என் மேல போட்டு போட்டிருக்க. செவந்தே செவந்தே,
ஏய், மூஞ்சி இங்க இருக்குடா.
அதான் மூஞ்சி இவ்வளவு பெருசா இருக்கான்னு பார்த்தேன்.
என்ன ரெண்டு மூஞ்சியா இருக்கும்?
செவந்தே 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 செவந்திமா.
அட என்ன போச்சுதே? விரல எடுத்துரு. ஐயோ, விரல வை வை வை. தம்பி, என் வைத்தியத்துக்கு கட்டுப்படாத இந்த வியாதி நீ விரல வச்சதும் உடனே நின்னு போச்சுதே. உன் விரல்ல ஏதோ ஒரு மூலிகை சக்தி இருக்குது. நீ இதே மாதிரி ஒரு 4-5 நாளைக்கு அவ வாயில விரல வச்சுக்கிட்டே இரு, அவ பொழைச்சுக்குவா.
இவ பொழைச்சுக்குவா, என் விரல் செத்து போயிடும். வைத்தியரே, வெளியில தெருவுல போய் என் விரல மூலிகை சத்து இருக்குன்னு சொல்லிடாதீங்க. ஊர்ல இருக்கிற பையன் பூரா லைன்ல வந்து என் விரல சப்பி எடுத்துருவான். இவ செத்தா என்ன, பொழைச்சா என்ன?
ஐயோ கொலை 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 கொலை, வைங்க வைங்க.
வைக்கிறேன்டா வைக்கிறேன்டா.
அண்ணே பசிக்குதுண்ணே, பன்னு டீ.
மகா, ஒரு ரூபா கொடு. இந்தாங்கடா, ஒரு கப் டீ வாங்கி ஆளுக்கு பாதியா குடிச்சுங்க.
அண்ணே பன்னு.
இந்தா இத தின்னு.
என்ன மச்சான், பச்சை மீன் திம்பாங்களா?
ஆடி போடி, சுடுகாட்டுல போச்சு இந்த பொணத்தை தோண்டி ஆளுக்கு பாதியா தின்னவனுங்க மீனை திங்க மாட்டானுங்களா? போங்கடா.
மகா மகா
டேய், வாயை மூடுறா, அண்டா ரேஞ்சுக்கு துறக்குறான்.
மகா, வெறா மீன் இருக்கா?
இருக்கு.
உயிரோட இருக்கா?
ஏன் பண்ண வைக்க போறியோ?
யோ, நான் சும்மா நிறுத்தியா?
ஒரு மீன் 50 ரூபா.
மகா, உன் கையினால குடுத்தீங்கன்னா 60 ரூபா கொடுப்பேன். 2 மீன் கொடு மகா. மகா மகா, இந்த வெறா மீனை உன் கையினால வெட்டி, உன் கையினால சுத்தம் செஞ்சு, உன் கையினால இந்த மசாலாவை தடவி, உன் கையினால குழம்பு வச்சு கொடுத்தீன்னா.
ஆஹா ஆஹா, உன் கையால எடுத்து லபக்கு லபக்குன்னு உள்ள விட்டுக்குவ.
என் பொண்டாட்டி வேற ஊருக்கு போயிருக்கா.
அது வரைக்கும் இவளை அனுப்புனா நீ குடும்பம் நடத்துவ.
நமக்குள்ள என்னண்ணே?
நமக்குள்ள என்னவா? இவன் என்ன டூ இன் ஒன்னோடா?
மகா, நீ நல்லா உரசி கழுவி போடு மகா.
ஐயோ,
டேய், மீனோட மசாலாவும் தடவி இருக்கேன். அப்படியே போய் மகன் அடுப்புக்குள்ள தலை விடு. மீனை நீ தின்னாலும் சரி, உன்ன மீன் தின்னாலும் சரி, போடா.
காலையில வந்து ஏன் என் வியாபாரத்தை கெடுக்கிற எப்படி?
ஆமா, இல்லைன்னாலும் தினம் லட்ச ரூபாய் எடுத்து போய் பேங்க்ல அக்கௌண்ட் போட்டுருவியாக்கும். சும்மா ரெடி எட்டனா கூறு கட்டி விக்கிற பேச்ச பாரு.
வா காவேரி, மச்சானுக்கு மீன் வாங்க வந்தியா? வா.
வேணுமா?
ஆட வேணான்னு சொல்லாதம்மா. மீன் கீன் ஆகி போட்டு மருந்து போட உடம்ப தேத்தி விடு.
சரிங்கண்ணே.
புது மாப்பிள்ளைக்கு நல்ல யோகமடா, அந்த மணமகள் தான் வந்த நேரமடா. புது மாப்பிள்ளைக்கு நல்ல யோகமடா, அந்த மணமகள் தான் வந்த நேரமடா. பொண்ணு ஓவியம் போல் இருப்பா இருப்பா, குளிர் ஓடையை போல் நடப்பா நடப்பா, கலகலப்பா அவ சிரிப்பா கரவடிப்பா. புது மாப்பிள்ளைக்கு நல்ல யோகமடா, அந்த மணமகள் தான் வந்த நேரமடா.
பப்பப்பரி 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 அக்கக்கரி அக்கக்கரி அக்கக்க.
விடியா போடி அந்த பக்கம். அட பாவி, இப்படி என் தங்கச்சி கிட்ட தப்பா நடந்துக்க பாத்தியே. உன்னை நம்பி எப்படி இனிமே அந்த பொண்ணை படுக்க வைக்க முடியும்?
அந்த பொண்ணை படுக்க வைக்காத, உட்கார வை.
நீ அந்த பூக்காரி கூட சேர்ந்ததுக்கு அப்புறம் ரொம்ப கெட்டு போயிட்ட.
என்ன மன்னிச்சிரு மகா, நான் ட்ரீம்ல போயிட்டேன்.
நாளைக்கே எங்க அப்பனுக்கு கடுதாசு போட்டு இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
டேய், போய் தெரு தெருவா கத்துறா போடா
ஈயம் பூசுறதே, ஓட்ட உடச்சல் அடைக்கிறதே.
போடா. உங்க வீட்டுல ஏதாவது பாத்திரம் ஈயம் பூசணுமா?
கொண்டாரேன். நீங்க நல்லா ஈயம் பூசுவீங்களா?
பாத்திரத்துக்கு உள்ள பூசவா வெளியே பூசவா?
நீங்க எங்க வேணாலும் பூசுங்க, உங்க இஷ்டம்.
வா வந்து உட்கார். உன் பேர் என்ன?
மருதாணி.
அதுதான் தொட்ட உடனே சிவந்துருச்சு.
காசு?
காசெல்லாம் வேண்டாம்.
அப்ப வேற என்னங்க வேணும்?
ஏண்டி அறிவு கெட்டவள, எவர் சில்வர் பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு ஈயம் பூச போனியா? காசை புடுங்கிட்டானுங்கல்ல.
நான் என்ன ஏமாந்தவளா? காசு எதுவும் குடுக்கலப்பு, வேற ஒண்ணு கேட்டாக குடுத்துட்டு வந்தேன்.
என்ன தண்ணி கொடுத்துட்டு வந்த?
முத்தம்.
எங்க இருக்க?
டேய் டேய், கொண்டுடாதீங்களா.
கடைக்காரரே ஒரு சோடா கொடு.
யாரா ஐயம் பூசுறது?
ஏன் இந்தியாவிலே ஈயம் பூசல் நான் தான் கிங்கு. ஏரோப்ளானுக்கெல்லாம் நான் தான் பூசிருக்கேன். ஏன் உனக்கு தான் பூசணுமா?
இப்ப நான் பூசுறேன்.
ஐயோ, ஏன்டா என்ன அடிக்கிறீங்க?
வயசு பொண்ணு வந்தா முத்தமா கேக்குற முத்தம்.
நான் எங்கடா முத்தம் கேட்டேன்?
முத்தம் கேட்ட மூஞ்சிய பாரு, இல்லாம பண்ணிடுறேன்.
ஐயா சார், அந்த பையனை கொஞ்சம் புடிங்க சார். அவங்க அக்கா புருஷன் தான் சார் நான். சார், டேய் டேய் பையா, டேய் நில்றா, டேய் நில் நில், டேய் சாரிடா, டேய் சாரி நில்லு, டேய் ஐயோ நில்லு நில்றா, டேய் மாப்ள சார், அவர் கொஞ்சம் புடிங்க சார். ஏண்டி எப்ப பார்த்தாலும் அக்காலும் தங்கச்சி செட்டு தோசை மாதிரி சேர்ந்தே இருக்கிறீங்களே, தனித்தனியா பிரிஞ்சா தாண்டி ஏதாவது பேசலாம். பொண்டாட்டியா லட்சணமா நீ நடந்துக்கிறியா?
உன்கிட்ட பேச நான் தயாரா இல்ல.
மீன் வாட தாங்க முடியல, அந்த புடவை அவுத்து விட்டு கடாசிட்டி. ஒரு நல்ல காலேஜ் கேடா பார்த்து கரெக்டா கட்டி வைங்கடான்னு சொன்னேன், கேட்டாருங்களா? இவளை புடிச்சு என் தலையில அமுக்கிட்டானுங்க.
ஆமாய்யா, ஏன் பேச மாட்டேன்? மீன் உனக்கு இப்ப நாரத்தான் செய்யும். என்ன பூக்காரிய பிடிச்சிருக்க பாரு. எங்க அப்பனுக்கு லெட்டர் போட்டிருக்கேன், வரட்டும் பேசிக்கிறேன்.
ஓ, ஒப்ப வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழன் அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
மகா,
இப்ப பிச்சைக்கார நாய்ங்க எல்லாம் பேர் சொல்லி பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்களா?
என்னது வீடு இந்த நாத்தம் ஆறுது? மாப்பிள்ளை இருக்காரா? என்னது கரடிக்கு மார்வேஷம் போட்ட மாதிரி சட்டையை போட்டு உட்கார வச்சிருக்கு?
என்ன குருட்டு பையன் கண்ணாடி கீழே போட்டானா? மாமா வாங்க மாமா, உங்களை பத்தி மாமா ரொம்ப பெருமையா பேசிட்டு இருந்தேன்.
மாப்பிள்ளை மகாலட்சுமி தனலட்சுமி
பேரு மட்டும் மகாலட்சுமி தனலட்சுமி. பெரிய சரஸ்வதி சபதம் படம் எடுத்த ப்ரொடியூசரு 10 பைசா வீட்டுல இல்லையா.
வெறும் ஈயத்தை பூசி எப்படி பிழைக்க முடியும்? உழைச்சு சம்பாதிக்கணும்.
நீங்க உழைச்ச உழைப்பு தான் தெரியுது.
இது ரெண்டையும் உழைச்சுத்தானே நான் பெற்றிருக்கேன்.
அத மட்டும் தான் நீ செஞ்சிருக்க.
அப்பா வாங்கப்பா.
எப்பப்பா வந்தீங்க?
இப்பதாம்மா.
இவர்தான் உங்க அப்பா, பெரிய அப்பா.
ஏ, என்ன முறையே மாறுது?
ஏய், இப்ப நீ எதுக்கு வந்த?
ஏய், உன் வண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏத்துறதுக்கு வந்தேன்.
ஆமா, இவர் பெரிய டிடிஆர் ஏத்த போறாரு.
ஏய், நீ யாரோ மீன்காரியோட சுத்திரியாம, பூக்காரியோட சுத்திரியாம.
அப்பா பூக்காரி.
இப்ப அதுக்கு என்னன்ற நீ?
18 பட்டி பஞ்சாயத்தையும் கூட்டி அதுல உன்னை நிக்க வச்சு கிளி கிளி கிழிச்சு க்ளோஸ் பண்றேன்.
ஏய், பஞ்சாயத்துல துணி கடையா வச்சிருக்காங்க கிழிக்கிறதுக்கு. இங்க பார், இப்ப சொல்றேன், நான் பூக்காரியோட சுத்துவேன், பால்காரியோட சுத்துவேன், பழக்காரியோட சுத்துவேன். அதை கேட்க நீ யாரியா?
ஐயோ, அவளை கட்டி கொடுத்தேன் அவ அழுகிறது நியாயம். இவளை சும்மாதானே அனுப்பிச்சு இவ அழுகிறாளே.
இவளும் என்ன கட்டிக்க சொல்லி அழறா.
அப்பா வாழ்க்கை போச்சு.
ஐயோ நான் என்ன
ஏய், அழுகையை நிறுத்துங்க. உனக்கு தனியா சொல்லணுமா?
மாப்பிள
மாமா. ஏய், டான்ஸ் நிறுத்து. ஏய், கம்பியை புடிச்சா இழுப்பு நிக்கும்னு சொல்லுவாங்க, உனக்கு என்ன இழுக்குது?
அந்த பூக்காரி எங்கிருந்தாலும் அவளை கண்டுபிடிச்சு ஊற விட்டே விரட்டல. என் பேரு என்ன?
ஒப்பற போய் கேளு.
சத்தியமூர்த்தி இல்ல, சத்தியமூர்த்தி
அதே தான் நான் உனக்கும் சொல்றேன் மாமா. அந்த பூக்காரி கழுத்துல வர்ற வெள்ளிக்கிழமை தாலியை கட்டி இந்த வீட்டுக்கே நான் கூட்டிட்டு வரலன்னா என் பேரு கடலை இல்ல, சீ சுடலை இல்ல.
இவதான் பூக்காரியா? மடக்கிறேன். பூ என்ன விலை? சாரி, ஃப்ளவர் என்ன விலை?
ஐயா முன்னால பார்த்தது இல்லையே.
பின்னால பாத்திருக்கிய?
எந்த சைடும் பார்த்தது இல்லைங்க.
ஆமா, நீங்க யாரு?
எஸ் சத்தியமூர்த்தி. சுருக்கமா எஸ் எஸ் சொன்னா தமிழ்நாட்டுல எல்லாத்துக்குமே தெரியும். ஆமா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எது கேக்குறீங்க?
பூ வாங்குறதுக்கும் கல்யாணத்துக்கு என்ன சம்பந்தம்
இருக்கே? கல்யாணம் ஆன பொண்ணா இருந்தா ஒரு முழத்துக்கு 1 ரூபா தான் கொடுப்பேன். கல்யாணம் ஆகாத பொண்ணா இருந்தா ஒரு முழத்துக்கு 5 ரூபா கொடுப்பேன்.
அக்கா, அந்த ஈயம் புசுரம் வேஸ்ட். இவனுக்கு பல்லு பெருசா இருந்தாலும் பணம் இருக்கு. ஒரே அமுக்கு அமைக்கிறது. எங்க அக்காவுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, கண்ணிகளையாவது போட்டு.
நானும் கண்ணி கழியாத பையன்தான்.
அப்ப எத்தனை முழம் போட?
ஒரு 10 முழம் போடு. இந்த ஜான் போடுற வேலையெல்லாம் என்கிட்ட வேணாம்.
எங்க ஊர்ல இதாங்க முழம்.
எங்க ஊர்ல இப்படி போட்டா தான் முழம், இப்படி போடுங்கிறேன்.
அக்கா, சாணுக்கும் முளத்துக்கும் வித்தியாசமே தெரியல. சரியான இழிச்ச வேணா இருக்கு, அப்படியே போடு.
சரிடா.
ஆமா, கல்யாணம் ஆகலையா? யாருக்கு பூவு?
மகாலட்சுமிக்கு. பிள்ளையாருக்கு லெப்ட்ல இருக்கே. இந்த
100 ரூபாயா? சில்லறை இல்லையே.
நான் யார்கிட்ட கொடுத்தாலும் மீதி சொல்ற வாங்குறதே இல்ல. டிப்ஸா வச்சுக்க. ஆமா, கோழி அடிச்சு எப்ப குழம்பு வைக்க போறீங்க?
அண்ணே அண்ணே அண்ணே.
டேய், நீ எங்கடா வர்ற?
அவசரமா போன.
அவசரமா போகணுமா?
ஆமாண்ணே.
ஐயோ, பரிசல்ல போனா லேட் ஆகுமேடா. ரொம்ப அவசரமா?
ரொம்ப அவசரண்ணே.
ரொம்ப அவசரமா?
ஆமாண்ணே.
பாரு, அப்புறம் யார் அவசரமா போன? அதான் நீ போறேன்னு சொல்லி இவனோட அனுப்பி வைக்கிறேன். ஓட்டுநர். பெரிய விமானி தள்ளி விடியா தட்ட.
ஆத்தா, படகு நிறுத்துங்க, நாங்களும் வரோம்.
அண்ணே கொஞ்சம் இருங்கண்ணே, பொன்னி வரானே.
பொன்னி வந்தா பரவாயில்ல, கூட வெள்ள பண்ணி ஒண்ணு வருது, அதை ஏத்திக்க மாட்டேன்.
அட போடா. சீக்கிரம் வா, வந்து உட்காந்துக்க. மெதுவா உட்காரு. உட்காந்துக்க.
ஓ, லட்டாயா?
பாவி மனுஷா, மீன் எல்லாம் கொட்டிட்டியா எப்படி?
அது அங்கிருந்து வரணும், அங்கிருந்தே போய்.
எந்தா?
அதே அதான் இவன் மீன் வியாபாரம் பண்ணி எனக்கு பீடி வாங்க 50 பைசா கூட கொடுக்க மாட்டேங்கிறான். பச்சை மீனை கொண்டு போய் வச்சா அவிக்கிறதுக்கு முன்னால உங்க அப்பா பல்ஸ் தின்னுடுறான். அதான் அது ஒரு பொம்பளை மீன் ஆம்பளை மீன் புருஷ பொண்டாட்டியா இருந்தது. அது இங்க வருத்தமாவே இருந்தது, அங்க போய் சந்தோஷமா இருக்குது.
நல்லா
அடிங்க பல்ஸ் மவள.
பின்னாடி முறைக்கிற அடிச்சுன்னா வாயில் நுர கிளம்பிடும்.
யோ, நான் ஏதாவது சொல்லிப்படுவேன், என் வாய கலராத, சும்மாரு. ஆமா
ஆமா, இவ வாய் வடச்சட்டி, அதுல ஒரு குண்டா ரவையை போட்டு நாங்க கிண்டுறோம். இல்ல உங்க அப்பா பெரிய ரவுடின்னு ஊர்ல இருந்து வர வச்சியா? அடிச்சு பல்ல கிளெல்லாம் கழட்டி இருப்பேன். அவனுக்கு ஏற்கனவே கட்டின பல்லுன்னு விட்டேன். என்ன என்ன நக்கல் பண்றியா நீ? ஏய் மகா,
என்ன?
உங்க அப்பா என்னமோ பெரிய மங்கம்மா மாதிரி என்கிட்ட சபதம் போட்டு போனானேடி. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அந்த பூக்காரி கழுத்துல தாலியை கட்டி நான் கூட்டிட்டு வரத்தான் போறேன். உங்க ஒப்பனை ஊர்ல போய் மாடு மேய்க்க சொல்லு. ஐ டக்கா.
இந்தாங்க தாலி, வாங்கி வச்சதை மறந்துட்டு போறீங்க, போய் கட்டிட்டு வாங்க. இந்தாங்க.
மாப்பிள எங்க கரடி என்ன காணோம்?
டேய், யாரா நீ? என் வீட்டுல வந்து மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொந்தம் கொண்டாடுற, எங்கேயோ திருவிழாவில முட்டாய் விக்கிற மாதிரி குழாய மாட்டிட்டு வந்து நிக்கிற.
டேய், மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாடு பிடிக்கிற மாதிரி கழுத்துல ஒரு துண்டை போட்டுக்கிட்டு என்ன யாருன்னு தெரியலையா?
தெரியலையாடா. ஏய், என்ன பூக்கடையில வியாபாரம் ஆகுறியா? மாலை உனக்கு கொண்டு இவனுக்கு கொண்டு மாட்டி வந்து நிக்கிற, யாரு இவன்?
என் புருஷன்.
என்ன புருஷனா?
ஆமா, இத பாத்தியா?
ஏய் மாமா.
அட பாவி, நீ கிழவனா?
ஆமா, என் மக வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காகத்தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். டேய், இவ உனக்கு மாமியா, இவ காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்க.
இவன் மாமியாரா? அது மாமியாரா இருந்தாலும் சரி சாமியாரா இருந்தாலும் சரி, இவ கால்ல நான் விழ மாட்டேன். இவ ஒரு இழுவ கிராக்கி, இவகிட்ட நான் மாட்டிக்கிட்டு இருந்தேன். இவளை கழட்டி விடுறதுக்காக தான் நான் உங்ககிட்ட சேலஞ்சு விட்டேன். நீயே மாட்டிக்கிட்டியா? காலம் பூரா இவ கால்ல நீ உளுந்து கிட. இந்தா 1000 ரூபாய் மொய், இதை வச்சு வாழ்த்துக்க. நானும் என் பொண்டாட்டி ஜாலியா இருக்க போறேன். அட கொஞ்சம் கிட்டவா.
என் குடும்ப பிரச்சனை தீர்ந்தது. இந்தா இந்த 1000 ரூபாய் வாங்கிட்டு தாலியை கட்டி கொடுத்துட்டு எங்கேயாவது போ.
இது பாரியா, நீ கிழவனோ குமரனோ எப்படியோ என் புருஷன் ஆயிட்ட. ஒழுங்கா உன் பேர்ல இருக்கிற வீட்டை என் பேர்ல எழுதி வை.
இப்படி எல்லாம் கேட்பேன்னு தெரிஞ்சுதான் என் வீட்டை சின்ன பொண்ணு பேருக்கு எழுதி வச்சுட்டேன். எவனும் என்ன டச் பண்ண முடியாது.
நான் டச் பண்ணிட்டேன். சின்ன பொண்ணு பேர்ல வீடு இருக்குல்ல, அதனால நான் கல்யாணம் பண்ணிட்டேன். அண்ணே, இனிமே நான் உங்க சகல.
நாதாரி குடும்பம்டா.
எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டோம், சந்தோஷமா இருப்போம். இனிமே அவங்க அவங்க வேலைய அவங்க அவங்க கவனிப்போம்.
என் வேலையை நான் கவனிக்கிறேன். பழைய பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுறது
மீனு மீனு, இப்ப நாரலையா?
இல்ல கும்முன்னு இருக்குது.